ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாக்கோபு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாயிருங்கள். இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாரியும் பின்மாரியும் வருமளவும் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறான். ஆம் தேவ ஜனமே, நீடிய பொறுமையுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். நீடிய பொறுமை நமக்கு இருக்கிறதா என்று சொல்லி ஒரு விசையா யோசித்து பாருங்கள். அதற்கு கர்த்தர் உதாரணமாக என்ன சொல்லுகிறார்? ஒருவன் பயிரிட்டு எப்படி அந்த பயிரினுடைய விளைச்சலுக்காக அவன் காத்திருக்கிறானோ, முன்மாரியும் பின்மாரியும் இதோ அந்த விளைச்சலுக்காக காத்திருந்து அந்த விதைத்த விதையை எப்படியெல்லாம் அவன் வந்து பங்கிடு செய்கிறானோ, அந்த பின்மாறி ஒரு விளைச்சலுக்காக அவன் காத்திருக்கிறானோ, அதே போல நாமும் நீடிய பொறுமையுடையவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில இல்லாத ஒரு குணம் இந்த நீடிய பொறுமை. உடனே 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 என்று சொல்லி எல்லா காரியத்திற்கும் நாம் ஒரு பதிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவ ஜனமே, ஒரு பயிரானது விதைக்கப்படுகிற பொழுது விதையானது விளைச்சலாகி பயிராகி இதோ அந்த பயிரை அறுவடை செய்கிற காலம் வந்ததற்கு அப்புறம்தான் ஒரு விவசாயியானவன் அந்த பயிரை அறுவடை செய்ய முடியும். அதே போலதான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையும், ஏன் ஆண்டவர் நாம் ஜெபிக்கிறேன் இந்த ஆசீர்வாதத்தை தரவில்லை என்று சொல்லுகிற பொழுது, அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறதற்கு நாம் தகுதியான பாத்திரமாய் இருக்கிறோமா? இதோ அந்த காரியத்தை கர்த்தர் எனக்கு செய்கிற பொழுது இந்த காரியத்தை நான் நேர்த்தியாக செய்து முடிப்பேனா, அதற்குரிய ஞானம் எனக்கு இருக்கிறதா என்று சொல்லி நாம் ஒரு விசையா யோசித்து பார்க்க வேண்டும். தேவ ஜனமே, நாம் தேவனுடைய சொந்த குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்கிறோம். நமக்கு அவர் நன்மை செய்யாமல் விட்டு விடுவாரோ? காலம் வரும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். இந்த நீடிய பொறுமை நமக்கு காத்திருக்குதலை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. தேவன் ஒருவருடைய சமூகத்திலே நீங்கள் அமர்ந்து அவருக்காக காத்திருக்கும் பொழுது இதோ கர்த்தர் பயங்கரமான ஒரு பின்மாரியான ஒரு விளைச்சலை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். இதோ களஞ்சியங்களில் தானியங்களை அவர் சேர்த்து வைக்கிறதும் அல்ல, மீதியாய் எடுக்கக்கூடிய ஒரு அளவிற்கு கர்த்தர் மீதியாய் கொடுக்கக்கூடிய அளவிற்கு கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். எனவே தேவ ஜனமே, உடனே ஜெபத்திற்கு உடனே பதில் வேண்டும். இதோ இந்த காரியத்திற்கு உடனே உடனே என்று சொல்லாதீர்கள். நம்முடைய பிள்ளைகளை பள்ளிகளிலோ கல்லூரிகளிலோ சேர்த்து படிக்க வைக்கிற பொழுது அவர்கள் ஒரு வருடம் படித்து முடித்தால் மாத்திரமே இதோ அவர்கள் அந்த ஸ்டாண்டர்டை கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே போலதான் நம்முடைய ஜெபங்களுக்கும் உடனே பதில் வர வேண்டும் என்று சொல்லி நினைக்காதிருங்கள். கர்த்தர் பதிலை உடனே கொடுக்கிற தேவன் தான். ஆனாலும் அந்த பதிலை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு நான் தயாராக இருக்கிறேனா? அந்த பதிலை பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் நான் தேவ சமூகத்தை விட்டு விலகாமல் இருக்கிறேனா? நீடிய பொறுமையோடு இருக்கிறேனா என்று சொல்லி கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். நீடிய பொறுமை நமக்கு இந்த உலகத்தை சுதந்திரிக்க கிருபை கொடுக்கும். தேவ ஜனமே, எல்லா சூழ்நிலையிலும் நீடிய பொறுமையோடு இருங்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சாந்த குணத்தோடு பொறுமையோடு நீங்கள் இருங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில இல்லாத ஒரு குணம் நீடிய பொறுமையப்பா. நீடிய பொறுமையை பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. எல்லா சூழ்நிலையிலும் ராஜா தகப்பனை நாங்கள் அமைதியோடு பொறுமையோடு உம்முடைய சமூகத்துல இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.